வாக்களிப்பது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, தேர்தல் அதிகாரிகளுக்கு பயிற்சி, துணை ராணுவத்தை வர வைக்கிறது, அப்படி இப்படின்னு தேர்தல் தொடர்பா நிர்வாக ரீதியா தேர்தல் ஆணையத்திற்கு பல வேலைகள் இருக்கு. இதோட அரசியல் கட்சிகளோட செயல்பாடுகளை கண்காணிக்க வேண்டியதும் தேர்தல் ஆணையம் தான். ஆனா இந்த வேலையை தேர்தல் ஆணையம் நடுநிலையோட செய்யுதா அப்படிங்கறதுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. இல்ல அப்படிங்கிற கசப்பான உண்மைதான் அதுக்கான பதில். சிபிஐ, ரிசர்வ் வங்கி, பிஎஸ்என்எல்னு பொதுத்துறையில தொடங்கி நீதித்துறை வரைக்கும் ஆட்டி படைச்சிட்டு இருந்த பாஜக இப்போ தன்னிச்சையான அமைப்பான தேர்தல் ஆணையத்தையும் தன்னோட கைக்குள்ள அழுத்தி வச்சிருக்கு. மீண்டும் ஆட்சியை பிடிக்கிற ஆசையெல்லாம் பாஜகவுக்கு இருக்கலாம். அதுக்காக தன்னிச்சையா செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பை தனக்குரியதா ஆக்கலாமா? பாஜகவோட இந்த நடவடிக்கைகளுக்கு தேர்தல் ஆணையமும் பெருசா எந்த எதிர்ப்பும் காட்டுற மாதிரி தெரியல. ஒரு பக்க சார்பா போயிட்டா வேலை ஈஸியாயிரும்னு நினைக்கிறாங்களோ என்னவோ. மொத்தத்துல ஜனநாயகத்தோட குரல் விலைய நெரிச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைய கமுக்கம் நிகழ்ச்சியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்கிற பெருமை இந்தியாவுக்கு இருக்கிறது. இது உலக அரங்கில் இந்தியாவிற்கு தனித்த அடையாளத்தை கொடுக்கும் ஒரு சிறப்பம்சம். 65 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்திருக்கும் இந்த பெருமையை சீர்குலைக்கும் வகையில் பாஜகவின் ஆட்சி இப்போது வரை இருக்கிறது. அதற்கு 2014ஆம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பாஜக செய்திருக்கும் காரியங்களை கவனித்தால் போதும். இப்போது ஆட்சி காலம் முடியவிருக்கும் தருவாயிலும் பாஜக தனது புத்தியை மாற்றிக்கொள்ளவில்லை. அதற்கு நிகழ்கால உதாரணம்தான் தேர்தல் ஆணையத்தை கைக்குள் போட்டுக் கொண்டிருப்பது. நாட்டில் ஜனநாயகத்தை உறுதி செய்யும் மகத்தான பணியை மேற்கொள்வதுதான் தேர்தல் ஆணையம். அது தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய அமைப்பு. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்படியா இயங்குகிறது? வேட்புமனுவை ஏற்றுக்கொள்வது, சின்னம் ஒதுக்குவது, பிரச்சார கூட்டங்களை கண்காணிப்பது, அதிகாரிகள் இடமாற்றம், பணப்பட்டுவாடாவை தடுப்பது என அனைத்திலும் நடுநிலையோடு செயல்படாமல் ஆளுங்கட்சிக்கு சார்பாக செயல்படுகிறது.
தேர்தல் ஆணையம் நடுநிலையோட செயல்படல அப்படின்னு யாரும் போற போக்குல எல்லாம் சொல்லிடல. தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகள் தான் இதற்கான அடிப்படையான பேச்சை உருவாக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆளும் கட்சிக்கு ஆதரவா செயல்படுறது. இத தேர்தல் தேதி அறிவிக்க ஏற்படுற கால தாமதத்துல இருந்தே முதற்கட்டமா புரிஞ்சுக்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி இந்த வாரம் அறிவிக்கப்படும், அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்ப்பு கூடிக்கொண்டே சென்றது. ஆனால் தேர்தல் ஆணையம் கெட்டியான அமைதியை மட்டுமே கடைபிடித்தது. வழக்கமாக வெளிநாடுகளில் சுற்றி கொண்டிருக்கும் பிரதமர் மோடி இந்த நேரத்தில் உள்நாட்டில் ஒவ்வொரு மாநிலமாக சென்று கொண்டிருந்தார். அவர் சென்ற இடங்களிலெல்லாம் அரசின் திட்டங்களுக்கு ஒரு மேடையில் ஏறினார். அதிலிருந்து சில மணி நேரங்களில் தேர்தல் பரப்புரைக்கு மற்றொரு மேடையில் ஏறினார். இந்த ஏற்பாடுகள் எல்லாம் முடிய வேண்டும் என்றுதான் தேர்தல் ஆணையம் அமைதி காத்து நிற்கிறது என்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. இதை காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் அகமது படேல் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளிப்படையாகவே எழுதினார். அதிகாரப்பூர்வமாக பிரதமர் மோடியின் பயண திட்டங்கள் முடிந்ததாக அறிவிக்கப்பட்ட பின்னர் தேர்தல் தேதியை அறிவிக்கலாம் என தேர்தல் ஆணையம் காத்திருக்கிறதா என கேள்வி எழுப்பியிருந்தார் அகமது படேல்.
நீண்ட காலமா ஒரே இடத்துல பணியாற்றுற காவல்துறை அதிகாரிகளை தேர்தல் நேரத்துல பணியிட மாற்றம் செய்யறது வழக்கம். இது ஆளும் கட்சிக்கு ஆதரவா அவங்க செயல்பற்ற கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் கட்சிகள் வைக்கிற கோரிக்கையோட அடிப்படையிலையும் அவங்க பணியிட மாற்றம் செய்யப்படுவாங்க. இந்த தடவை தானாகவும் பணியிட மாற்றம் அவங்க செய்யப்படல, கட்சிகள் வைக்கிற கோரிக்கையையும் தேர்தல் ஆணையம் ஏற்காம இருக்கு.
தமிழக காவல்துறையின் தலைவராக இருக்கும் டி.கே. ராஜேந்திரன் மீது குட்கா ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. அவரை பணி நீட்டிப்பில் வைத்திருப்பதே மிகப்பெரிய தவறு என எதிர்க்கட்சிகள் வலுவாக குற்றஞ்சாட்டிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அடிமை அதிமுக அரசு வழக்கம் போல டி.கே. ராஜேந்திரனை பொத்தி பொத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்டவரை தேர்தல் நேரத்தில் இடமாற்றமாவது செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையத்தை நாடியது திமுக. டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு சென்று திமுக எம்பிக்கள் திருச்சி சிவா, RS Bharathi உள்ளிட்டோர் மனு அளித்தனர். அதில் டி.கே. ராஜேந்திரன் மட்டுமின்றி உளவு பிரிவு ஐஜி சத்தியமூர்த்தி, மேற்கு மண்டல ஐஜி பெரியய்யா உள்ளிட்ட 10 பேரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்பது கோரிக்கை. நீண்ட காலமாக ஒரே இடத்தில் பணியாற்றும் அதிகாரிகளை தேர்தல் நேரத்தில் பணியிட மாற்றம் செய்வது வழக்கமான ஒரு நடைமுறைதான். ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கு தயாராக இல்லை. இதை அதிமுகவுக்கு சாதகமான நடவடிக்கை என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.